நேற்று விஜய் அண்ணன் வந்திருக்காருல, எங்களுக்கு டிஎம்கே தான் போட்டி, மற்ற எந்த கட்சி. அண்ணன் சீமானை ரொம்ப இருட்டடிப்பு பண்ணாங்களாம். அண்ணன் சீமானை பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப செவிக்காத கட்சி. ஆமாம்மா ஜெயிக்காது ஜெயிக்காது. அணில் குஞ்சா இருந்தாலும் சரி, ஆட்டுக்குட்டியாக இருந்தாலும் சரி, இருபத்தாறு தேர்தல் வெறிகொண்ட புலியாக ஓடிக்கிட்டு இருக்கோம், குறுக்கு மறுக்குமா ஓடிக்கிட்டு இருக்காது விஜய் அண்ணன். உங்களுக்கு மேலே நல்ல மரியாதை இருக்குது. என்ன சொல்லுதாரு விஜய் அண்ணன்? சீமான் அண்ணன் பேரை சொல்லுதேக்கு ஏன் ஆளுங்கட்சி மு க ஸ்டாலின் அவர்களே, மோடிஜி அவர்களே, இங்கே அப்படியே அம்மா சரி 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 மு க ஸ்டாலின் அவர்களே மோடிஜி. நேற்று வந்து நின்றுக்கிட்டு இந்த மேடையில் மு க ஸ்டாலின் பேரையும் மோடி பேரை சொல்றதுக்கே எவ்வளோ கெத்தாக இருக்க. பதினஞ்சு வருஷம் இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே போய் மைக்கை கொடுத்தாலும் மோடியை பற்றி பேசுவார், இங்கே போய் கொடுத்தாலும் ஸ்டாலினை பற்றி பேசுவார், அவர் என்ன தப்பு பண்ணியிருக்காங்கிறத பேசுவார். ஒரு நேரம் மோடி பேரையும் ஸ்டாலின் பேரை சொன்னால் உங்களுக்கே இவ்வளோ கெத்தாக இருக்கு. நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏழு நாளில் முப்பது நாளில் முந்நூற்றி இருபத்தஞ்சு நாளும் பதினஞ்சு வருஷமாக இந்த திராவிட கட்சிகளையும் தேசிய கட்சிகளையும் எதிர்த்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்க எங்கள் அண்ணன் சீமான் பேரை சொல்றதுக்கு எங்களுக்கு எவ்வளோ கெத்தாக இருக்கும். விஜயண்ணா அவர்களே, நீங்கள் இப்போ தான் பிறந்திருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் பத்து மாதம் கழிச்சு தான் வாங்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் எந்திரிச்சு நடக்கணும், அதுக்கப்புறம் ஓடணும். மதிவாணன் எங்கே இருக்கா இப்போ பேச வருவாவ. மதிவாணனே ரெண்டாயிரத்தி ஏழில் எப்போ விஜயண்ணன்கிட்ட ஒரு பேட்டியில் பேசியிருக்காவ. நம்ம மதிவாணனே விஜய்கிட்ட பேட்டி கேட்டிருக்காவ. இப்படி ஸ்டைலாக நெஞ்சில் குடி இருக்கும்னு இப்படி ஸ்டைலாக நிற்கா விஜயண்ணன் மைக்கை பிடிச்சிட்டு. அதில் மதிவாணனே மதிவாணன் நம்ம மதிவாணனே கேட்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ஏழில் அண்ணே என்னைய மாதிரி முன்னனுபவம் இல்லாத இளைஞர்கள் உங்களை மாதிரி முன்னணி நடிகர்களை வச்சு படம் எடுக்க முடியுமா அப்படின்ட்டு யார் நம்ம மதிவாணனே கேட்காரு. இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிருக்கு, வலைதளத்தில் இருக்கு பாருங்க. அதுக்கு நம்ம விஜய் அண்ணன் தம் முன்னனுபவம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் பாஸ். எப்படி ஒரு முன்னணி இல்லாத என்னை மாதிரி இளைஞர்கள் அவரை வச்சு படம் எடுக்கிறது கஷ்டமா? ஓ, முன்னணி இல்லாமல் ஒரு முந்நூறு கோடி ரூபா இரநூறு கோடி ரூபா போட்டு படம் எடுக்கிறதே இவ்வளோ கஷ்டம்னா, எந்த ஒரு முன்னனுபவமே இல்லாமல் தேர்தலில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரே நேரத்தில் எட்டு கோடி தமிழ் மக்களும் உங்களை தேர்ந்தெடுத்து ஒரே தேர்தலில் முதலமைச்சராக்கிறன்னு என்ன நினைப்புல வரீங்க? நீங்கள் பேசலாமா? எத்தனை தேர்தலில் போட்டிட்டு வெற்றியோ தோல்வியோ பயப்படாமல் நின்று எங்கள் அண்ணன் சீமான பேசலாமா? விஜய் அவர்களே பேசக்கூடாது. அதனால் வந்தம்மா மோடிஜி அவர்களே ஸ்டாலின் அவர்களேன்னு சொல்லி அவங்களை எதிர்த்து அரசியல் பண்ணமான்னு சத்தம் கட்டாமல் இருந்துக்கிடுங்க. அறுபத்தொம்போது படம் நடிச்சிருக்கீங்க, இன்னொரு நாற்பது ஐம்பது படம் நடிச்சிருந்தீங்கன்னா நல்லா ஹிட் ஆயிருக்கும். அதையும் சிவகார்த்திகேயன் அண்ணன் கொடுத்துருக்கீங்க. சிவகார்த்திகேயன் அண்ணன் ஒரு ஞாபகம் வருது, அஞ்சாமை திராவிடர் மரமையடா. படம் எடுக்கிறது யாரு? சுதா கொங்கரா. சுதா கொங்கரா அவர்கள் அஞ்சாமை திராவிடர் மடமையடா அப்படின்னு சொல்லி சப்டைட்டில் வச்சிருக்காங்க. யாரு? விஜயவாடாவில் பிறந்த பெண்மணி தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களுக்கு எப்படி படம் எடுக்காங்க பாருங்க. வெற்றிமாறன் படத்தை பாருங்க, அந்த மனுஷன் நல்லா தெளிவாக படம் எடுப்பாரு. என்ன எடுத்திருக்காங்க? அஞ்சாமை திராவிடர் மடமையடான்னு அந்த தலைப்பு வச்சிருக்கா, அவ்வளோ துணை தலைப்பு. அதுக்கு நான் சொன்னேன், ஆமா ஆமா திராவிடர்கள் அஞ்சவே மாட்டாங்க. அந்த சர்க்காரியா கமிஷனில் அவர் ஊழல் செஞ்சுட்டாருன்னு ஜெயலலிதா கைது பண்ணிட்டு இருக்கும்போது ஐயா எம்மா எம்மா என்ன கொழுதாங்க என்ன கொழுதாங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொன்னார்ல, அவர் கலைஞர் கலைஞர் திராவிடர் தானே. அதே மாதிரி நம்ம பேண்டில் ஒன்றுக்கு போனார்ல செந்தில் பாலாஜி, அவரும் திராவிடர் தான். தயவு செய்து திராவிடர்கள் அஞ்சாத திராவிடர்கள் கிடையாது. நம்ம எந்திரிச்சு வந்துட்டோம்னா நாளைக்கு அஞ்சு தான் ஆகணும்.
பின்னாடி கலைஞரையா பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம முன்னாடி இங்கே கேட்குற ஸ்பீக்கர் நம்ம மக்களுக்கு கேட்டுறக்கூடாது, பின்னாடி இருக்க மக்களுக்கு நம்ம பேசுறது என்ன தகவலும் கேட்டுறக்கூடாதுன்ட்டு அவங்க கலைஞர் பாட்டை ஓட விட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பு இவங்க எடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா எடுக்க மாட்டாங்க. தேவராஜன் சொன்னாங்களா, திராவிட குடும்பம் திராவிட குடும்பம் தெலுங்கு குடும்பம்னு சொல்லிட்டு போங்க. தெலுங்கு குடும்பத்தில் தெலுங்கு ஜாதியில் இருக்கவன் எதுக்கு தமிழ் ஜாதி எடுக்க போகிறான்? தமிழ் ஜாதியை அவன் எடுக்க மாட்டான். தெலுங்கு ஜாதின்னு தைரியமாக சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழை நம்ம பேச எதுக்கு பயப்படுதோம்? இந்த தைரியம் நம்ம அடிமை உளவியல் நிலையில நம்மளை வச்சுக்கிட்டு இருக்கான். சீமான் முன்னாடி போனால் நடுத்தரவில் தான் நிற்பேன், நடுத்தரவில் தான் நிற்பேன். நடுத்தரவில் நிற்கல, நாங்கள் நாட்டுக்காக நின்றுக்கிட்டு இருக்கோம். சீமான் வேணா அவனுக்கு சோறு போட போறான். சீமான் எனக்கு சோறு போட போறதில்ல, நாளைக்கு என் பிள்ளை சோறு இல்லாம நடுத்தரவில் நின்ற கூடாதுன்னு தான் நாங்கள் நடுத்தரவில் நின்று கத்திக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே போன மேடையில் பேசினதுதான். ஸ்டாலின் ஐயா அவங்களுக்கு கீழே இருக்குல்ல அந்த காவல்துறை, நம்ம ஊர்ல ஒரு தம்பிக்கு வண்டி காணாம போயிட்டு சொன்னேன் போன மேடையிலே, அது கண்டுபிடிச்சு கொடுக்கல. ஆனா எங்க ஊருக்கு வந்தாங்க. அவன் வண்டி காணாம போனதுக்கு அடுத்த நாள் வராங்க. எதுக்கு வராங்க? ரோட்ல நின்று ஒரு மனுஷன் புயலை தட்டிட்டாரு. உடனே வண்டிச்சு வண்டியை மறிச்சு பிடிச்சாச்சு. எங்களை புயலை வாங்கின அப்படின்னு கேட்டு வண்டி எங்க ஊருக்கு கூட்டிட்டு போயாச்சு. எங்க ஊருக்காரவிய ஒருத்தர் கடன் நடத்திட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு அந்த அம்மா மயங்கி விழுந்துட்டு போலீஸ்காரங்க வந்து நின்று பயந்தோன்னே. இப்போ அவர் வந்து புயல் வைக்கிறது அவர் உடம்புக்கு கேடாம். அதனால வேகமா கடையில போய் கடையில இருந்து தடுக்காங்களாம். நல்லதா இருந்தா கடைக்கு வருதுல, கடையில விற்க கூடாது அபராதம் போடுதீங்களா. அதே இது நான் நடு ரோட்ல நின்று டாஸ்மாக்ல சாராயம் குடிக்கேன். எங்க எந்த கடையில வாங்கினேன்? டாஸ்மாக் கடையில வாங்கினேன். நான் டாஸ்மாக் கடையை காமிச்சோம்னா ஸ்டாலின் ஐயாட்ட அவதாரம் போடுவீங்களா? அதிகாரம் எந்த அளவுக்கு இருந்துக்கிட்டுன்னு பார்த்துக்கிடுங்க. உதாரணத்துக்கு கலைஞரையா சொல்லியிருப்பார்ல, நீதிபதியை ஏமாத்துறானுங்க. இப்போ நம்ம சாதி வாரி கணக்கெடுத்தா நம்ம அங்க இருந்து ரோட்ல இருந்து கத்தையினாலே உனக்கு எடுத்து தந்துருவாங்கன்னு பாக்கிங்களா? கண்டிப்பா எடுத்துட மாட்டாங்க. ஏன் எடுத்துட மாட்டாங்கன்னு சொல்லுங்க. கூட்டணி கட்சியில இருக்க வேல்முருகனையாவே அவனை மனுஷனா மதிக்கல. அவர் சாதிவாரி கணக்கெடுக்கணும்னு சொல்றதுக்கு வெளியில சேகர் பாபு அவர் வந்து ஏர்ல நீ அவர் எதுக்குள்ள எடுக்கணும்னு ஒருமையில பேசி வெளியே அனுப்பி, சட்டமன்றத்துக்குள்ளே தமிழ்நாட்டுக்கு மதிப்பு இல்லை. ஏன் மதிப்பு இல்லை? நாதி எட்டு இருக்கோம், நீ ஐநூறுரூவாய் வாங்கிட்டானா ஓட்டுக்கு அஞ்சு வருஷத்துக்கு நீ அவனை கேள்வி கேட்காத. தயவுசெய்து தமிழ்நாட்டுக்காரங்க நீ அவனோட கேள்வி கேட்காதீங்க. அண்ணன் சீமான்னு ஒருத்தர் அவனை கூட்டணி வைக்க மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. எவ்வளவு புறக்கணிக்கானோ அப்படிங்கிறத நம்ம தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும். சினிமா துறையை சின்னவர் துறையாக மாற்றி வச்சாச்சு. வாணியம்பாடியிலேருந்து எத்தனை ஒன்றுல ரெண்டுல நாலு டன் ரேஷன் அரிசி களவாண்டு போயிட்டு இருக்குது. பிஎஸ்என்எல் அலுவலர்களை ஒய்ஃபை நெட்வொர்க்கு அதை ஆறு அறுநூறு கோடிக்கு அவர் சன் டிவிக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. சாதியை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லுது இந்த திராவிட கட்சி. தமிழ் சாதியை ஒழிக்கணும் தான் முடிவு பண்ணிட்டு இருக்கு. தமிழ் இப்ப திருவண்ணாமலை மாவட்டத்தில் கோயிலுக்கு போயிடுங்க, தெலுங்குலே எல்லா எழுத்தும் இருக்குங்க. திருவண்ணாமலை கோயிலுக்கு எதிரில் இருக்கிற எல்லா எழுத்துமே தெலுங்குல இருக்குது. ஒரு சிவனடியார் சொல்லுதாரு, தமிழ் மக்களே இங்க வந்து தமிழ்நாட்டு மக்களை விட தெலுங்குக்காரங்க பணம் படைத்தவர்களா இருக்காங்க. எல்லா இடத்தையும் பட்டா போட்டு வச்சுட்டு இருக்காங்க. எல்லா அபார்ட்மெண்ட்டும் தெலுங்கு சாதிக்காரன் வாங்கிட்டான். திருவண்ணாமலை ஆந்திராவோட கிளை மாவட்டம். திருநெல்வேலியில இருந்து நான் போயிட்டேன். நான் வந்து ஒரு பாட்டு கச்சேரி வச்சிருக்கேன். இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கக்கு ஒரு ஸ்டாண்டி மாதிரி நிற்க வைக்கணும் ஸ்டைலில் பாட்டு கச்சேரியில். நான் இதோட விளம்பரப்படுத்திக்கு ஏன்னா எங்கே வாங்கணும்னு கேட்டதுக்கு நீ திருநெல்வேலியில் போய் வாங்கன்னு அந்த சொல்லிட்டாரு. போகிறேன் ஆனால் எப்படி ஸ்டாண்டி வாங்கணும், கடை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கேன். ஆ கியா பையா நேராக அவர் தமிழில் தெலுங்கு ஹிந்திலையும் தமிழ்லையும் சேர்த்து இந்த கடைக்கு எத்தாப்பிலே வாங்கோ, இங்கே வந்து நின்றுட்டு இந்த உள்ளே வாங்கோ. என்னடா ஏதோ நம்மளுமே தெரியும், ஏதோ ஹிந்திக்காரமே இருக்குன்னு பார்த்தா நேராக என்ன எப்படி நான் ஸ்டாண்டி வேணும்னே அப்படின்னா, ஆ சரி தம்பி அறுநூத்தம்பது ரூபா கொடுத்துருங்க அப்படின்ட்டு. கடை யாருக்குள்ளே கடை கடை வாடகைக்கு வச்சுருக்கோம் தம்பி, வாடகைக்கு.
ஓனரு? நான் தான் தம்பி ஓனரு அப்படின்னாரு. ஓ சரி சரி. அந்த பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருந்தார், அவர் யாருனே? அவர் தமிழ்காரரு அப்படின்னு. நான் அறநூத்தம்பது ரூபாண்ணே, தமிழ்நாட்டுக்காரன் உங்களுக்கு இருக்க இடம் கொடுத்துருக்கான், ஃபேன் ஓடுது, ஏசியில் உட்காந்துருக்கீங்க, ஒரு ஐநூறுரூவா குறைச்சி போட்டு கூடாதா? எனக்கு வாடகை கட்டணும், அவருக்கு சம்பளம் கொடுக்கணும். அண்ணன் சொன்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இன்னைக்கு அவன் கூலி, நாளைக்கு முதலாளி, முதலாளியா மாறிட்டான். எங்க ஊர்ல பத்து பதினஞ்சு பேர் மொத்தமா நடக்க, நானே என் பயலோட கூட கூட பத்து பேர் அப்படி சேர்ந்து நடக்க மாட்டோம். பாரு சண்டியர்த்தனம் பண்ணிட்டு அலைதானோ பாரு ஊருக்குள்ளேன்னு எங்க சின்னம்மா பெரியம்மாலாம் சொல்லிடுவாங்க. அவனுங்க பத்து பேர் யாரே பையா யாரே பையா யாரே பையான்னு நடக்கானுவ. நானும் எங்க சித்தப்பாவும் போயிட்டோம் வாய்க்காலுக்கு, மழை நேரத்துல நல்லா தண்ணி கிடக்கும் தேங்கி அப்படின்ட்டு. நாங்க போய் மீன் பிடிக்கலாம், குட்டி வா குட்டி வீ மேன் மீன் நிறையா கிடக்குன்னு வேகமாக போகிறோம். தட்டை வச்சுக்கிட்டு வெறும் தட்டுங்க, சாப்பிட தட்டு இருக்குல்ல, தண்ணியை குவாரி குவாரி ஊற்றி இங்கே அணைச்சி அங்கே அணைச்சி அவ்வளோ நேக்கா எல்லா மீனையும் ஒரு குட்டையில பிடிச்சிட்டு நாங்கள் வரதேக்குள்ளே துண்டையில வேட்டியில மடிச்சு கட்டிக்கிட்டு, யாரே பையா எல்லா மீனையும் நாங்கள் பிடிச்சிட்டோம், உங்களுக்கு ரெண்டு மீன் விட்டுட்டு போயிருக்கோம் அப்படி. மீன் பிடிக்க ஒரு கொஞ்சம் மீன் கஞ்சி குடிக்கிறதுக்கு மீன் பிடிக்க போனால் கூட மீன் இல்லை, மீன் பிடிக்க முடியாது. இப்போ திருப்பூருக்கு போயிட்டீங்கன்னா, தம்பி திருப்பூர்ல ஹிந்தி தெரியாம கஷ்டப்பட்டுட்டேன் மாமா ரொம்ப அப்படின்னு ஒரு மீம்ஸ் பார்த்தேன். எங்க மாப்பிள்ள வடநாட்டிலையா? திருப்பூர்ல மாமா, திருப்பூர்ல ஃபுல்லாக ஹிந்திக்காரன், திருநெல்வேலியில் எல்லா வியாபார நிலையத்திலையும். அன்னைக்கு திருநெல்வேலியில் ஒரு கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கேன், தம்பி நீங்கள் வந்து நாயுடு ரெட்டின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, பக்கத்தில் ஒரு ரெட்டி கடைக்காரர் தான் மேலே ஹோட்டல் வச்சிருக்காரு, அவர் அங்கேருந்து உங்களையே இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படின்ட்டு. அவனை வந்து ஓரளவுக்கு நம்ம கூட்டம் நம்ம பேசி பேசி இப்போ அண்ணன் சீமான் தெளிய வைக்கிறதுனால தான் கொஞ்சம் அமைதியாக அடங்கி இருக்கானுங்க. ஒன்றும் தெளிய வைக்காமல் இருக்கிறதுக்கு அவனுக்கு ஒரே காரணம் சாதியாக மதமாகவும் நம்ம பிரிஞ்சிருக்க வரைக்கும் நம்மளை அவனு அமைக்கிட்டே இருப்பானுவ. சாதியும் மதமும் தெளிஞ்சு சாராயம் பணம் எதுவுமே இல்லாமல் அரசியல் தர்க்கம் பெற்று அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போட்டுட்டோம்னா தமிழ்நாட்டுக்காரன் எழுந்துருவான் அப்படின்ட்டு த தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட கட்சிக்காரன் மட்டும் யோசிக்க நினைக்காதீங்க. உலகம் முழுக்க இருக்க கார்ப்பரேட் நிறுவனங்கள் தமிழர்களுக்கு எதிராக மிகப்பெரிய சூழ்ச்சியை செஞ்சுட்டு இருக்கு. தமிழர்களுடைய வரலாறு இப்போ இல்லை, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் மொழின்னு சும்மா சொல்லலை. நம்ம இனப்பெருமை பேசல, இன வரலாறு பேசிக்கிட்டு இருக்கோம். தாய் தமிழ் மக்கள் நம்ம வந்து இன பெருமை கொள்ளணும், இன வெறி கொள்ளணும். இன பெருமை மட்டும் கொண்டா பத்தாது. இவனுக்கு நம்ம இன பெருமை பேசுறதே இன வெறி பேசாங்கங்க. நாயக்கர்ல ஒருத்தர் அன்னைக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த சாதி சொல்லண்டான்னு தான் நம்ம உறவுகளே சொல்லுதாங்க. இருந்தாலும் அவர் சொல்லுதாரு, நாம் தமிழர் கட்சி அரசியல் இருந்தே அப்புறப்படுத்தணும்னு தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு செல்லுல பேசி போடுதாரு. நான் ஆந்திராவுக்கு போய் இருந்துக்கிட்டு தெலுங்குக்கார நான் தெலுங்குல அரசியல் இருந்தே வெளியேற்றிடுவேன் அப்படின்ட்டு நான் சொன்னோம்னா என்னை அங்கே உயிரோட விடுவானுவ. துண்ட கவுன்சிலராக விட மாட்டாங்க, கவுன்சிலராக விட மாட்டாங்க. எம்ஜிஆர் யாருங்க? ஒத்த ஒத்த வீட்டுக்காரர் மொத்த வீட்டுக்காரரே ஆண்டுலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. காமாட்சி நாயுடுன்னு ஒரு மனுஷன் இருக்காரு. அவர் பேச்சை தயவு செய்து எங்க பேச்சை நீங்க கேட்கலோ இல்லையா, நாம் தமிழர் கட்சிக்காரங்க காமாட்சி நாயுடு ஐயா பேச்சை கேளுங்க. அவர் எங்களுக்காண்டி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் அழகா சொல்லுதாரு, எங் யார் யார் என்ன சாதிக்காரன் நம்ம அது ரொம்ப பெருமையாக சொல்லுதாரு. நாங்கள் தெலுங்காரங்க, அவர் அந்த ஆளுங்க, இவர் இந்த அவர் நாயக்கர், அவர் நாயுடு சமுதாயங்க, அவ்வளோ பெருமை கொள்ளுதாருங்க. அவன் கொண்டாடுதான் ஸ்டாலின் ஐயா இங்கே ஜெயிச்சா அங்கே கொண்டாடுதான். நான் அங்கே போய் நின்றுட்டு நாடார்னு நாடாரோ தேவரோ கோணரோ ஒரு கட்சி ஆரம்பிச்சு செவிக்க விடுவானோலா? அங்கே இருக்க நாயுடு சமுதாயம், ரெட்டி சமுதாய மக்கள் அவனுங்களுக்கு தெரியுது, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சண்டை போட்டாலும் நம்ம தாளத்தை நம்ம தான் ஆளணுண்டு. நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒத்த வீட்டுக்காரன்டா மொத்த வீட்டுக்காரன்னு கை கட்டி நிற்கும். இவனும் ஆளண்டா நம்மளும் ஆளண்டா, அவன் ஆண்டுட்டு போனால் ஆடுவான், ஆட்டையை போட்டுட்டு போனால் ஆட்டையை போட்டுட்டு போறான்னு அவன் நினச்சிக்கிட்டான். தயவு செய்து மக்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு இவனுங்க எடுப்பானுங்கன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு அன்னைவர் கொடுத்தாரு. இது வந்து திமுகவோட நாலாண்டு சாதனையாம். ஏ அப்பா நாலாண்டு சாதனையை பாட்டுக்கிடுங்க. நாங்களே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கட்சி நடத்தியிருக்கோம், என்னென்ன செஞ்சிருக்கோங்கிறத ஒரு புக்லெட் மாதிரி போட்டு கொடுத்துருவோம். நாலாண்டை ஒரே பேப்பரில் முடிச்சாச்சு. அதுலேயும் பாருங்க பாதி என்னத்தை நிறைய கனவு, கலைஞர் கனவு இல்லை, கனவு இல்லை. ஏ அம்மா நானும் வீடு இல்லாமல் ஏதாவது லோன் அப்ளை பண்ணிடலாம், கலைஞர் திட்டம் வந்துட்டான்னு எல்லா இடத்துலையும் போய் கேட்டு பார்க்க இன்னும் வரல தம்பி அப்ளை. அப்படின்னா எதுக்குங்க இப்பயுமே போடுறீங்க? இருபத்தாறு தேர்தலில் நீங்கள் செவிக்க வச்சிங்கன்னா உங்களை எப்படி மஞ்சள் குளிச்சிட்டு இருக்கான் பாருங்க. இருபத்தாறுல நீங்கள் செவிக்க வச்சாதான் இந்த வீடை கட்டி கொடுப்பானா? என்ன அளவுக்கு பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கான் பாருங்க. ஆசையை காட்டி ஆசையை காட்டி ஐநூறு நாங்கள் வந்தால் கேஸ் சிலிண்டரை குறைப்போம், நாங்கள் வந்தால் மின்சார உயர்வை குறைப்போம். ஏன் ஏன் இப்போ குறைக்க மாட்டேங்க, ஏன் குறைக்க மாட்டேங்க? குறைச்சிட்டா அரசியல் இருக்காதா? தயவுசெய்து தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இவனுங்க நம்மளுக்கு ஒரு நாள் நல்ல செய்வானுன்னு நினைக்காதீங்க. நிறைய இருக்கேன் சாதியாக இருந்து சாவடிச்சிட்டானுவ, மதமாகவும் மாறி சாவடிச்சிட்டானுவ, திராவிடம் திராவிடம் சொல்லி கடைசியாக ஒன்று சொல்லி முடிச்சுக்கிட்டு அந்த அண்ணன் சொன்னார்ல, சாதியவாதி பின்னாடி போனால் அவனுக்கு கவலை இல்லை, ஏம்னா உன்னுடைய இது தெரிஞ்சிடும். சாதியவாதியாக போனா நீ சாதியால் வெட்டுப்பட்டு சாவ, அதுதான் குறிக்கோள். மதவாதியாக போனா மதத்தில் எவனையாவது ஒன்று வேண்டாம் வேண்டாம் வெட்டி பிடிச்சிருவான். சீமான் பின்னாடி ஏன் போவாத போவாதன்னு இவனை மூச்சு முட்டை முக்கு முட்டு கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கானுவ. சீமானன் என்ன செஞ்சிட்டாரு? சீமான் பொய் சொல்லுதாரு, சீமான் ஃப்ராடு, சீமான்லாம் நல்லவன் கிடையாது. பொய் சொல்லட்டும் யா, அவர் ஃப்ராடாவே இருந்துட்டு போட்டான், நல்லவனாவே இல்லாமல் இருந்துட்டு போட்டான். தமிழ்நாட்டை தமிழை ஆளணும்னு சொல்லுதே சரியா இல்லையா? தமிழ்நாட்டை தமிழை ஆளணும்னு சீமான் சொல்லுதே சரியா இல்லையா? திராவிட கட்சிக்காரன் என்னென்ன மனநிலை இருக்கான்னு சொல்லுதே சரியா இல்லையா? சீமானே சொல்லுறது சரியா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லு. தமிழ்நாட்டை தமிழை ஆளணும்னு சொல்லுதே சீமானு சொல்லு சரியா தப்பா? மற்றபடி அவர் பொய் சொல்லுதார், பொய் சொல்லல, பொய்யா சொல்லிட்டு போட்டார். சீமானன் முன்னாடி தான் போவோம். அவர் எங்களுக்காண்டி பேசாரு, தமிழ்நாட்டுக்காண்டி பேசாரு. நாளைக்கு என் பிள்ளைகளும் நல்லா நடு ரோட்ல நின்று அவரை மாதிரி கத்திரக்கூடாதுன்னு கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு மனுஷன் மட்டும் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம தமிழ்நாட்டுக்காரர்கள் கடன் வந்து நாலு ஆண்டுகளில் நாற்பது ஆண்டுகளில் வாங்கின கடனோட அதிகமாக வாங்கிட்டாங்க. ஆயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க அளவுக்கு கடன் வாங்கியிருக்காங்கன்னா ஒம்பது லட்சம் கோடியிலேருந்து பதினாலு லட்சம் கோடி ஒரே அஞ்சு ஆண்டில் வாங்கியிருக்காங்க. இது அடைக்க ஒரே வழி இருக்குது. சீமான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மொத்த திராவிட கூட்டத்தில் இருக்கிற அந்த இது இருக்குல்ல, அதை வாங்கி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கடனையும் செட்டில் பண்ணிடலாம். ஏன்னா தமிழ்நாட்டுக்காரங்க அவங்க அக்கறை கிடையாது. தமிழ்நாட்டுக்காரன் பணத்தை மட்டும் ஆட்டையை போட்டுட்டு அங்கங்கே வச்சுருக்கானுங்க. என் இந்த கேரளாவுக்கு போயிடலாம் கனிமவள கொள்ளை, அதை ஒரே அடியாக மூடி அந்த திராவிட கட்சிக்காரங்களை போட்டு மூடி நம்ம பாருங்க, நான் அண்ணன் சொல்லிட்டாரு, மலையை மரத்தை வெட்டிட்டு போ, மண்ணை மலையை வெட்டிட்டு போனால் பிள்ளைகளை படிக்க வைக்கல, சாராயம் கீராயம் குடிக்குதுன்னா பிள்ளைகளை திருத்தி நல்லா படிக்க சொல்லி கொடுத்துக்கலாம். மரத்தை வெட்டி போனால் வளர்த்துடலாம், மலையை வெட்டிட்டு போனால் வம்பா நம்ம பிள்ளைகள். மலையை வெட்டிட்டு போனால் ஒன்றுமே இல்லை. நெய்வேலி பாலைவனம் ஆயிட்டு, திருவண்ணாமலை தெலுங்கு மாவட்டம் ஆயிட்டு, திருப்பூர் ஹிந்திக்கார மாநிலம் ஆயிட்டு, திருநெல்வேலி நம்ம சாதி சண்டை போட்டுக்கிட்டு ஏய் நாடாண்ட வம்சம் இது. ஆமாம், நீ பாட்டிலே படிச்சுக்கிட்டு இரு, அவன் நாடா வந்தவன் போனவெல்லாம் நாடாண்டுட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டான். புரட்சி எப்பொழுதும் வெல்லும், நாளை வேண்டும் மலரும் நமது வெற்றியை சொல்லும் அண்ணன் மதிவாணன் அவருடைய பேச்சை அவருடைய கேட்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் தாய் முதல்வருக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.